அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, சின்ன பசங்க எல்லாம் ரேடியோ கேட்டு வளர்ந்துருப்பாங்க. ரேடியோல ஒரு விஷயத்தை பத்தி பேசும்போது நம்மளோட கற்பனை திறனும் பிரெயினும் நல்லா வேலை செய்யும். ஒரு நாடகமே ரேடியோல போட்டா கூட அதை அவங்க மனசுல ஓட விடுவாங்க. ஒவ்வொரு மனசுலயும் ஒவ்வொரு விதமா அந்த நாடகத்தோட சீன் ஓடிக்கிட்டு இருக்கும். கற்பனை திறன் நல்லா வளர்ந்துருக்கும். சில நல்ல செய்திகளை காதுல கேட்டு வச்சு வயசானவங்க இப்ப கூட 80 வயசு ஆனா கூட சில அரசியல் விஷயங்களை கூட 1967ல அக்டோபர்ல இப்படி நடந்துச்சு, 1984ல இப்படி நடந்தது, 1990ல இப்படி நடந்ததுங்கிற மாதிரி எல்லா விஷயமும் மிக தெளிவா சொல்லுவாங்க அவங்க. ஆனா இப்ப பாருங்க, நேத்து காலையில என்னடா சாப்பிட்டோம்னு பசங்க கிட்ட கேட்டோம்னா அவங்களுக்கு ஞாபகமே இல்லை. ஏன்னா டிவி, மொபைல் எல்லாமே வீடியோஸா பாக்குறோம். பிரெயினுக்கு, மனசுல அந்த கற்பனை திறனுக்கு வேலையே இல்லை. மாறாக அடிக்ட் தான் ஆகுறோம். பாதி விளம்பரங்களை பார்த்து ஒரு கடைக்கு போனா கூட அந்த விளம்பரத்துல வர்ற சோப்பை அப்படியே எடுத்துட்டு வந்துடுறோம். அது தரமானதா அப்படின்றதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. டிவியில பார்த்த சில விஷயங்கள் நம்ம மனசுல பதிஞ்சிடுது. அது தப்போ சரியானதோ அப்படின்ற யோசனையே இல்லாம இதுதான் வேணும் டாட் அப்படின்னு எதையோ ஒண்ணு கடையில இருந்து தூக்கிட்டு வந்துட்டோம். இந்த டிவியே கதின்னு நிறைய சின்ன பசங்க இப்ப இருக்கிறாங்க. அவங்க பிரெயினும் இதை மாதிரி தான். டிவியில வர மாதிரி எல்லாமே இன்ஸ்டன்டா வேணும். டிவியை பார்த்துட்டு இருந்தாலே சோம்பேறித்தனம் அப்படின்றது தன்னாலே வந்துடும். அப்படி சோம்பேறித்தனமா இருக்கிற குழந்தைங்க படிக்க மாட்டாங்க. படிப்பை தவிர வேற எல்லா வேலையும் இன்ட்ரெஸ்டா செய்வாங்க. இவங்க மனசு வச்சா படிக்க முடியும், ஆனா மனசு வச்சு படிக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட பசங்களுக்கு என்ன ரெமெடி கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்க்லெரந்தஸ் அண்ட் வால்நட். இப்போ சில பெரியவங்களே கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோனுக்கு அடிக்ட் ஆகுறாங்க. அதாவது உருப்படியா செய்ய வேண்டிய வேலையை செய்யாம வெட்டி வேலையான அந்த மொபைல்ல ரீல்ஸ் பாக்குறது, ஷார்ட்ஸ் பாக்குறது, எதையோ தேவையில்லாம ஏதோ பாக்குறது, கேட்கறதுன்னு இப்படியே டைமை போக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி மைண்ட் ஒரு கண்ட்ரோல்ல இல்லாம நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்துட்டு தேவையில்லாத விஷயத்துல கவனம் செலுத்தாம இருக்கணும். வேலையை விட்டுட்டு தேவையில்லாம உட்காந்து டிவியோ மொபைலோ உட்காந்து பார்த்துட்டே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க எடுத்துக்க வேண்டிய ரெமெடி வந்து scleranthus, cherry plum, vervain, wild rose, walnut. உங்க பையனோ பொண்ணோ இல்லை டீனேஜில் இருக்கிறவங்க யாராச்சும் இந்த பெட்ஷீட்டுக்கு அடியில் உட்காந்து ரகசியமாக பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அக்ரிமணின்ற ரெமெடி கொடுங்க. அந்த அக்ரிமணி ரெமெடி என்ன பண்ணும் அப்படின்னா எதையுமே மறைச்சு வைக்க தோணாது, ஒளிச்சு எதுவும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தோணாது. எதையுமே அவங்க ஹைட் பண்ண மாட்டாங்க. Thank you.